பத்து மணிக்கே இங்கு மக்கள் குவிய தொடங்கிவிட்டார்கள் என்ற தகவல் வந்து கொண்டே இருந்தது. வழக்கம் போல தோழர்கள் வழிநெடுக படத்திறப்பு, காதணி விழா, கொடியேற்று விழா மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகள் என்று ஏறத்தாழ நான்கு மணி நேரம், ஐந்து மணி நேரம் வழியிலேயே செலவிடக்கூடிய அளவுக்கான ஒரு நெருக்கடி தோழர்களால் ஏற்பட்ட சூழலில் காலம் தாழ்ந்து வர நேர்ந்தது. என்றாலும் கூட அனைவரும் பொறுமை காத்து நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை திறந்து வைக்கிற இந்த மகத்தான நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். கட்சி சார்பற்ற ஒரு நிகழ்ச்சியாக, அனைத்து கட்சியினரும் பங்கேற்கிற ஒரு நிகழ்ச்சியாக இது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருப்பது பெரிதும் மகிழ்ச்சி அளிக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கானவர் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டுமே உரியவர் அல்ல. இன்றைக்கு அவர் உலகம் போற்றும் ஒரு மகத்தான தலைவராக உலக நாடுகள், ஏராளமான நாடுகள் அவரை கொண்டாடி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட புதுதில்லியிலே ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படங்களை கையில் ஏந்தி கொண்டுதான் தலைநகர் டெல்லியிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை இருநூறுக்கு மேற்பட்ட நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஐநா பேரவையில் கொண்டாடப்பட்டது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. இந்திய தலைவர்களில் ஐநா பேரவையிலே பிறந்த நாள் விழா கொண்டாடப்பெற்ற பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான் என்பதை வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இத்தாலி போன்ற பல்வேறு நாடுகளில் இந்தியர் அல்லாதவர்கள் முன்வந்து அவருடைய திருவுருவச் சிலைகளை திறந்து வைத்து அவரை போற்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு முன்னால் அதிபராக பொறுப்பேற்ற ஒபாமா அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்த போது நம்முடைய மக்களவையில பாராளுமன்றத்திலே மைய மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார். அவர் அரை மணி நேரம் பேசினார் என்று சொன்னால் அந்த உரையில் மூன்று முறை இந்திய தலைவர்களில் ஒருவரை உச்சரித்தார் என்றால் அந்த உச்சரிக்கப்பெற்ற பெருமைக்குரிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். வேறு தலைவர்களின் பெயரை அவர் உச்சரிக்கவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உச்சரிக்காமல் உலகில் அரசியல் செய்ய முடியாது என்ற அளவுக்கு ஒரு மகத்தான பேராளுமைதான் இங்கே சிலையாக நம் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய அன்பு இளவல் மூ பே கிரி அவர்கள் பேசுகிற போது சொன்னார், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு சிலை நிறுவப்பெற்ற பெருமையை சுட்டிக்காட்டினார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த செங்கம் நகரத்தில் சிலை நிறுவியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த பகுதியை சார்ந்த செங்கம் நகரத்தை சார்ந்த மக்களிடையே எந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. அரை நூற்றாண்டுக்கு முன்னரே செங்கம் புரட்சியாளர் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மண்ணாக இருந்திருக்கிறது. அவருக்கு திருவுருவச் சிலை எழுப்பியிருக்கிறீர்கள். இன்று அது வெண்கல திருவுருவச் சிலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. காலத்துக்கும் அழியாத பெருமையோடு இங்கே நிமிர்ந்து இருக்கிறது. எதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை நாம் இங்கே எழுப்ப வேண்டும், அவருக்கு நாம் என்ன நன்றி கடன் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்றெல்லாம் இளம் தலைமுறையினர் எண்ணி பார்க்க வேண்டும். தோழர்களே, இந்தியாவில் தெலங்கானாவிலும் ஆந்திராவிலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடக்கூடிய வகையில பல நூறு கோடி ரூபாயை செலவு செய்து நூற்றி இருபத்தைந்து அடி உயரத்தில் வெண்கல திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். தெலுங்கானாவிலும் அவ்வாறு நிறுவப்பட்டிருக்கிறது. ஹைதராபாத்தில், ஆந்திராவிலும் அதே போல நிறுவப்பட்டிருக்கிறது. மாட்டு வண்டியிலே ஏறிய போது நீ தொடப்படாத ஒரு சமூகத்தை சார்ந்தவனா என்று அதிர்ச்சியுற்ற அந்த மாட்டு வண்டிக்கு சொந்தக்காரன் அவரை அவரை மட்டுமின்றி அவருடன் வந்த அவருடைய அண்ணன் பலராமன் உட்பட அவர்களை மாட்டு வண்டியிலிருந்து குப்புற கொடை சாய்த்து விட்டார்கள். வரலாற்றிலே நாம் படித்திருக்கிறோம். அப்படி ஒரு வெறுப்பு இந்த சமூகத்தில் இருந்த காலத்தில் அவர் பிறந்தார். அவர் படித்த பள்ளியிலே பிற மாணவர்களோடு சமமாக அமர முடியாத அளவுக்கு தனியே சாக்கு பையிலே, கோணி பையிலே அமரக்கூடிய ஒரு நெருக்கடி இருந்த காலம். அவர் கரும்பலகைக்கு அருகிலே போய் எழுத போனால், ஐயோ தீண்டப்படாதவன் எங்களை நெருங்கி வந்து விட்டான் என்று அவரோடு படித்த பள்ளி மாணவர்கள் அவரை கண்டு விலகி அமர்ந்த கதையை நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். அவர் தங்கியிருந்த இடத்திலே வந்து நீ என்ன சாதிக்காரன் என்று சக மாணவர்கள் கேட்டு அவர் உண்மையை சொன்னதும் அவருடைய உடைமைகளை எல்லாம் தூக்கி வெளியே போட்டு, நீ எப்படி எங்களோடு சமமாக எங்கள் விடுதியிலே தங்கலாம், வெளியே போடா என்று அவருடைய பெட்டி படுக்கையை தூக்கி எறிந்த காலம் வரலாற்றிலே நிகழ்ந்தது, வந்தது. இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான உண்மைகள். அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு சகித்துக் கொண்டு அவர் படித்ததன் விளைவாக இந்தியாவின் தலையெழுத்தையே எழுதக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றார். இந்தியாவின் தலையெழுத்து என்றால் என்ன? அதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் india. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தலையெழுத்து உண்டு என்று ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் சொல்வார்கள். அவன் தலையெழுத்து அவன் அப்படி இருக்கிறான் என்று சொல்வார்கள். அது சிவன் எழுதியதா பிரம்மன் எழுதியதா நமக்கு தெரியாது. இன்றைக்கு மகா சிவராத்திரி. ஆனால் இந்தியாவுக்கு தலையெழுத்து உண்டு, ஒவ்வொரு தேசத்திற்கும் தலையெழுத்து உண்டு.
இந்திய தேசத்திற்கான தலையெழுத்து எது என்றால் அரசமைப்பு சட்டம். எத்தனையோ எழுத்துக்கள் இருந்தாலும் தலையெழுத்து முக்கியமானது. தலையாய எழுத்து, தலையாய எழுத்து என்றால் அதுதான் அடிப்படை. அதை வைத்துதான் நீ பிற சட்டங்களை இயற்ற முடியும். மாநில அரசுகள் இயற்றுகிற சட்டங்களாக இருந்தாலும், ஒன்றிய அரசு இயற்றுகிற சட்டங்களாக இருந்தாலும், புதிய புதிய சட்டங்கள் எத்தனை சட்டங்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் இந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்துதான் எழுத முடியும். இதற்கு மாறாக ஒரு சட்டம் எழுதினால் அது செல்லாது. அப்படி காலத்துக்கும் பொருந்துகிற, இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு, இருநூறு ஆண்டுகளுக்கு, ஐநூறு ஆண்டுகளுக்கு பொருந்துகிற ஒரு சட்டம்தான் இந்தியாவின் அரசமைப்பு சட்டம். அதுதான் தலையெழுத்து என்று நாம் சொல்லுகிறோம். அதை எழுதுவதற்கு இந்த மண்ணிலே வசந்த சாதி என்று சொல்லக்கூடிய எவராலும் முடியவில்லை. தீண்டப்படாதவன் என்று சொல்லப்படுகிற புரட்சியாளர் அம்பேத்கரால் தான் அதை எழுத முடிந்தது. காந்தியடிகளும் பாரத்லா பட்டம் பெற்றவர் தான், பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர் தான். பண்டித ஜவஹர்லால் நேருவின் தந்தை மோதிலால் நேருவும் பாரத்லா படித்தவர் தான். சமகாலத்தில் அப்படி எத்தனையோ பல பெரிய சட்ட வல்லுநர்கள் எல்லாம் இருந்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் தலைமையிலே உருவாக்கப்பட்ட அந்த வரைவு குழுவிலும் கூட டி டி கிருஷ்ணமாச்சாரி என்ற ஒருவர் இருந்தார். அல்லாடி கிருஷ்ணா கிருஷ்ணசாமி இருந்தார். இவர்களெல்லாம் பிறப்பாலேயே உயர்ந்தவர்கள். அவர்களும் சட்டம் பயின்றவர்கள்தான். ஆனால் அந்த டி டி கிருஷ்ணமாச்சாரியால் இந்திய தேசத்தின் அரசமைப்பு சட்டத்தை எழுத முடியவில்லை. அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் அவர்களால் அந்த சட்டத்தை எழுத முடியவில்லை. கே எம் முன்ஷி அவர்களால் அந்த சட்டத்தை எழுத முடியவில்லை. வண்டியிலே ஏறியதும் வண்டிக்கு தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி வண்டியிலிருந்து ஒரு சாதி வெறியனால் குடைசாய குப்புற வீழ்த்தப்பட்ட, அவமானப்படுத்தப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கரால் தான் இந்த தேசத்தின் தலையெழுத்தை எழுத முடிந்தது. காலம் எப்படி இந்த சாதி வெறியர்களை தண்டித்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. நீ எந்த ஒரு மாணவனை இழிவு செய்தாயோ அவன்தான் உனக்கான தலையெழுத்தை எழுதப் போகிறான் என்று காலம் தீர்மானித்தது. அப்படி ஒரு வாய்ப்பை அவர் பெற்றதற்கு காரணம் அவர் பெற்ற கல்வி, அவருடைய படிப்பு. கல்வியை போல் தோன்றா துணை வேறு எதுவும் கிடையாது.
எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஓரங்கட்ட பார்த்தார்கள், ஒதுக்கி வைக்க பார்த்தார்கள், இருட்டடிப்பு செய்து அவரை மறைக்க முயற்சித்தார்கள், வீழ்த்த பார்த்தார்கள். காலம் அவரை மறுபடியும் மறுபடியும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியது. இனி எவராலும் அவரை மறுக்க முடியாது, மறைக்க முடியாது என்கிற இடத்திற்கு அவர் போய்விட்டார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக கருதக்கூடாது. இந்த தேசத்திற்கான தலைவர், புதிய இந்தியாவுக்கான தலைவர், சமூக நீதிக்கான தலைவர், சகோதரத்துவத்தை வென்றெடுப்பதற்கான தலைவர், சமத்துவத்தை இந்த மண்ணிலே மலரச் செய்வதற்கான கொள்கை கோட்பாடுகளை வகுத்தளித்த தலைவர், அரசமைப்பு சட்டத்தை இந்த தேசத்திற்கு கொடையளித்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவருடைய கொள்கைகளை ஏற்று நாம் இன்றைக்கு மக்களிடத்திலே அதை பரப்பி வருகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் நாமெல்லாம் பிறக்காத காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக பழகியவர்கள். அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர், மராத்தியை தாய்மொழியாக கொண்டவர், வட இந்திய பகுதியை சார்ந்தவர் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பெரியார் புறந்தள்ளிவிடவில்லை. அம்பேத்கர் அவர்களை அடையாளம் கண்டு அவரோடு நெருங்கிய நட்புறவை வளர்த்துக் கொண்டவர் தந்தை பெரியார். தமிழ்நாட்டுக்கு வருகிற போதெல்லாம் அவரை வரவேற்கக்கூடிய பெருந்தன்மை கொண்டவராக விளங்கியவர் தந்தை பெரியார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவுகிற போது தந்தை பெரியாருக்கும் அழைப்பு விடுத்தார். நண்பரே வாருங்கள், நாம் இருவரும் சேர்ந்து இந்து மதத்தை வெளியே இந்து மதத்தை விட்டு வெளியேறுவோம், பௌத்தத்தை தழுவுவோம், நாம் எல்லோரும் பௌத்தர்கள், நாம் பௌத்தர்களாக மாறுவோம் என்று பெரியாருக்கு அழைப்பு விடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதற்கு முன்னதாக மியான்மர் என்று சொல்லப்படக்கூடிய பர்மாவிலே நடைபெற்ற பௌத்த மாநாட்டிலே பங்கேற்பதற்காக நான் செல்கிறேன், நீங்களும் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தார். அவருடைய அழைப்பை ஏற்று பெரியார் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி பர்மாவுக்கு போனார். இன்றைக்கு அந்த நாட்டுக்கு பெயர் மியான்மர், அன்றைக்கு அது பர்மா. அங்கே இரண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள்.
பெரியாரை தமிழ்நாட்டுக்காரர் என்று பார்க்கவில்லை அம்பேத்கர். அம்பேத்கரை மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர் என்று கருதவில்லை தந்தை பெரியார். இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே எப்படி உறவு மலர்ந்தது? இரண்டு பேரும் ஒடுக்கப்பட்டவர்களின் தலைநிமிர்வுக்காக தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள் என்கிற முறையிலே, சமூக நீதிக்காக போராடியவர்கள் என்கிற முறையிலே, சமத்துவம் இந்த மண்ணில் மலர வேண்டும் என்று கனவு கண்டவர்கள் என்கிற முறையிலே இந்த நட்பு மலர்ந்தது, உறவு மலர்ந்தது. இருவரும் இணைபிரியா தோழர்களாக அரசியல் களத்தில் களமாடினார்கள். ஆனால் பெரியார் பௌத்தம் தழுவ விரும்பவில்லை, மதம் மாற விரும்பவில்லை. நீங்கள் எடுத்த முடிவு சரி, உங்கள் விருப்பப்படி நீங்கள் பௌத்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வாழ்த்தினார். தமிழ்நாட்டை சார்ந்த dalit மக்களுக்கும் பெரியார் சொன்னார், அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எல்லோரும் பௌத்தத்துக்கு செல்லுங்கள், இந்த மதத்தில் இருக்க வேண்டாம் என்று அறிவுரை வழங்கியவர் தந்தை பெரியார். நீ இதுக்குள்ள இருக்கிறவன் தான் உன்னை கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டான், உன்னை தீண்டப்படாதவன் என்று சொல்லி உன்னை இழிவுபடுத்துவான், ஓட்டு கேட்கிற போது மட்டும் உன்னை இந்து என்று சொல்லி அரவணைப்பான், மற்ற நேரங்களில் உன்னை சமமாக மதிக்க மாட்டான். நீ ஏன் இந்த அடையாளத்தோடு திரிய வேண்டும்? அம்பேத்கர் சொல்லுகிற பேச்சை கேட்டுக்கொண்டு, அவருடைய கருத்தை கேட்டுக்கொண்டு அவரோடு எல்லோரும் பௌத்தத்துக்கு மாறுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினாலாம் நாள் லட்சக்கணக்கான மக்களோடு பௌத்தத்தை தழுவிக்கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படி பெரியாரும் அம்பேத்கரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் முன்னெடுத்த முயற்சியின் விளைவாகத்தான் இன்றைக்கு நாமெல்லாம் தலைநிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ முடிகிறது. அந்த நன்றி பெருக்கோடுதான் செங்கம் தோக்கவாடியிலே அவருக்கு திருவுருவச் சிலையை நாம் எழுப்பியிருக்கிறோம். அவர்தான் நமக்கு பாதுகாப்பு அரண். அவருடைய கொள்கை கோட்பாடுகள் தான் நம்முடைய எதிர்காலத்து சந்ததிகளுக்கான வழிகாட்டும் கருத்தியல், பாதுகாக்கும் மிகப்பெரும் அரணாக இருக்கும். இன்றைக்கு அவருடைய கொள்கைகளுக்கு எதிரானவர்கள் அவருக்கு ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள், அம்பேத்கர் ஜெயந்தி.
கல்வி உதவித்தொகை பெறுவதற்காக இந்த பிள்ளைகள் எல்லாம் அயல்நாடு சென்று படிக்க வேண்டும். உயர் சாதி பிள்ளைகள் மட்டும்தான் அயல்நாடு செல்ல வேண்டுமா? ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் அயல்நாடு சென்று படிக்க வேண்டாமா? அவர்களுக்கு கல்வி உதவித்தொகை தாருங்கள் கேட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். எல்லோரோடும் போட்டி போட முடியாது. காலம் காலமாக இவருடைய முப்பாட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் எல்லோரும் கூலி வேலை செய்தவர்கள். ஆகவே இடஒதுக்கீடு வேண்டும் கேட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இன்றைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இந்த அரசு, டெல்லியிலே இருக்கிற அரசு, ஒன்றிய அரசு இந்த கல்வி உதவித்தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இந்த குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் வெகுவாக படித்துவிடக் கூடாது, பாதியிலேயே இவர்களை நிப்பாட்டிவிட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த கல்வி உதவித்தொகையை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மெல்ல மெல்ல நிறுத்தப் போகிறார்கள். ஆனால் அவருக்கு சிலை திறக்கவும், அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடவும், அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கவும் போன்ற நடவடிக்கைகளில் ஒரு புறம் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் அவர்களை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அவர்களோடு நெருங்கக்கூடாது என்பதை தொடர்ந்து மக்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கை வழியிலே நம்முடைய இளைய தலைமுறையினர் பயணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அம்பேத்கருடைய சிலைகள் மட்டும் போதும், கொள்கைகள் தேவையில்லை என்று கருதக்கூடிய கும்பல் டெல்லியிலே ஆட்சி செய்கிறது. அம்பேத்கருடைய படம் திறந்தால் போதும், அவருடைய கொள்கை தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அவர்கள் காலூன்றுவதற்கு பகிரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அவர்களின் கனவு ஒருபோதும் பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அம்பேத்கரின் சிந்தனைகளை சிதைப்பதற்கு, பெரியாரின் அரசியலை சிதைப்பதற்கு யார் முயற்சித்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். எங்களுக்கு தேர்தல் முக்கியமல்ல, தேர்தலில் போட்டியிடுவது முக்கியமல்ல, அதனால் கிடைக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற பதவிகள் முக்கியமல்ல. எங்கள் உயிர் மூச்சு கொள்கைகளான புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை, தந்தை பெரியாரின் கொள்கைகளை பாதுகாப்பதற்காகத்தான் இயக்கம் வைத்திருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த களத்தில் இருக்கிறோம்.